அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இந்நேர அன்பு வணக்கம். நான் உங்களின்தோழன். இன்று நாங்கள் இப்பொழுது எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வாகரை பிரதேசத்தில் இருக்கக்கூடியதான மருதங்கேணி குளம் என்ற ஒரு கிராமத்தில் நிற்கிறோம். இங்கே ஒரு அண்ணனை சந்திக்க வந்து நாங்கள் இப்போ இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கிறோம் இந்த கிராமத்துக்கு. இனிதான் அண்ணன் வீட்டை போயிட்டு காணொலி எடுக்க போகிறோம். காணொலியில் எடுத்துட்டு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நிகழ்ச்சியை பார்க்க முதல், காணொலியை பார்க்க முதல் உங்களின்தோழன் எங்களுடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவுகளை தாங்க. அதே நேரத்தில் காணொலியை பார்த்து விட்டு உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க. அதே போல் இந்த காணொலிகள் ஒவ்வொன்றையும் எப்படி இருக்கின்றது என்றையும் மேலதிகமாக நாங்கள் எப்படியான காணொலிகளை உங்களுக்கு தர வேண்டும் என்கிறதையும் கீழுக்கு உங்களுடைய கருத்துக்கள் மூலம் தெரிவிங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ள போவோம். லோகநாதன் என்றவர வீடு அதில் இருக்கு. இந்த ரோட்லையா இதுலையா? சரி, நாங்கள் இந்த ரோட்ல அவர்கிட்ட வீட்டை கேட்டோம். அப்போ இந்த ரோட்ல போகணுமான்னு சொன்னாங்க. அவர்கிட்ட வீட்டை நாங்கள் தேடி போய் கொண்டிருக்கோம். பார்ப்போம். அவர்கிட்ட வீடு எங்கே இருக்குன்னு தெரியாது. பள்ளிக்கூடம் விட்டு இருக்கு போல பிள்ளைகள் நிறைய வந்து கொண்டு இருக்காங்க. இதுதான் இதுதான் ரைட். இந்த முறை ஒன்று சைக்கிளை வச்சு போடுவார் அந்த கிணறு. அண்ணன் வீட்டை வந்துட்டோம். அண்ணனை சந்திக்க போய் கொண்டிருக்கிறோம். அண்ணனை பார்ப்போம். எப்படி இருக்கிறீங்க? இதுல இருக்கிறோம் நாங்க இருந்து கதைப்போம் வடிவா. இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்டா, வாகரை பிரதேசத்தில் இருக்கிற மதுரங்கேணி குளம் என்ற ஒரு கிராமத்தில் இருக்கிறோம். அங்கே ஒரு கால் இல்லாத ஒரு அண்ணனை சந்திக்க வந்திருக்கிறோம். அவருக்கு இரண்டு கால்களும் இல்லை. இரண்டு கால்களும் இல்லை என்றால் ஒரு கால் முற்ற முற்றாக இல்லை, ஒரு காலில் ரெண்டு விரலும் இல்லை. அதனால் இப்போ அவரை நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம்.
இந்த கால் இல்லை, இதில் ரெண்டு விரல் இல்லை.
அவரை ஒரு பேட்டி ஒன்று எடுப்போம்.
சரி, முதல் நம்ம தமிழர்களுடைய பண்பாடு என்ன, முதல் வணக்கம் சொல்லி ஒரு செய்தி என்ன, அந்த வகையில் அண்ணன் வணக்கம்.
ஓ வணக்கம்மா.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் குமாரமுத்து யோகநாதன்.
குமாரமுத்து ஜோகநாதன். அண்ணன் பேர் வந்து குமாரமுத்து ஜோகநாதன். சொந்த இடம் மதுரங்கேணி குளம்.
ம மயிரங்குளம் தான்.
மதுரங்கேணி குளம். ஆனால் பேச்சு வழக்கில் மதுரங்குளம் மதுரங்குளம் தான் எல்லாரும் சொல்கிறேன்.
ஓ சொல்கிறது
ஆனால் இதோட உண்மையான பேர் மருதங்கேணி குளம். இது வாகரை பிரதேசத்தில் இருக்குது. இந்த இந்த கிராமத்தில் இருக்கிற தொழில் வந்து விவசாயம், அதாவது கமம் கம கமத்தொழில் தான் பிரதானமானது. குளமும் இருக்கு, குளத்தில் நன்னீர் மீன்பிடி தொழிலும் இருக்கு இருக்கு. இப்போ நாங்கள் அதையும் கிராமத்தை பற்றியும் சொல்ல வேணும். ஆனால் இப்போ நாங்கள் வந்த விஷயத்தையும் பார்ப்போம். சரி, அண்ணனுக்கு இப்போ அண்ணன் பேர் யோகநாதன்.
யோகநாதன்.
உங்களுக்கு இப்போ எத்தனை வயசு?
ஐம்பத்தஞ்சு வயசு
அண்ணனுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு முடிஞ்சா?
முடிஞ்சு முடிஞ்சு.
முடிஞ்சு. அண்ணனுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு முடிஞ்சு. அண்ணன் என்ன முதல்ல என்ன தொழில் செஞ்சீங்க?
நான் முதல் செஞ்ச தொழில்மான் வலை கட்டுவேன், கூலி வேலைக்கு போவேன், வெள்ளாமை செய்வேன்.
ம், குளத்தில் கூலி வேலை. ம்
இந்த தொழில்கள் தான் நான் செஞ்சேன். நான் இந்த வருத்தத்தாலன் அந்த இருந்த ஒரு வயல் துண்டையும் விற்று அந்த வருத்தத்தை பார்த்தேன்.
ம் ம்
அதுக்கும் இந்த புனி தீரல்ல.
ம்
இப்போ இப்படி மக்கள் தார பிச்சையை சாப்பிட்டுட்டு நான் இருக்கிறேன்.
ம் சரி, அண்ணன் திருமணம் செஞ்சிருந்த நீங்கள்?
திருமணம் செஞ்சேன் நான்.
ஆ ஆ பிள்ளைகள்?
பிள்ளைகள் ரெண்டு ரெண்டு பிள்ளைகள், ஒரு பிள்ளை ஒரு ஆணும் ஒரு பொண்ணும்.
ரெண்டு பிள்ளைகள். ஆ, பிள்ளைகள் இப்போ என்ன செய்கிறாங்க? ம்
பிள்ளை வந்து ஒரு திருமண வாழ்க்கைக்கு போயிட்டு கொடியனும் திருமணமாகி அவர் தான் என்னைய கவனிக்கிறாரு.
ம் ஓ, கொஞ்சம் சத்தமாக கதைக்க வேண்டாம்.
ஆ
நாங்கள் மைக் இல்லாமல் தான் இப்போ வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம்.
சரி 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 சரி.
ஆக நேர்கள் நேர்களும் மன்னிக்க வேணும் என்னன்னு சொன்னால், நாங்கள் இப்போ தான் புதுசாக அந்த வலைத்தளத்தை உருவாக்கியிருக்கிறோம். அந்த வகையில் இப்போதைக்கு நாங்கள் ஃபோன் மூலமாக தான் இந்த காணொளிகள் எடுத்து வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். மைக் கொண்டு எங்கள்கிட்ட இல்லை, அதனால் ஃபோனில் இருக்கிற சவுண்டை வச்சு தான் நாங்கள் எல்லாம் இப்போ செய்து வச்சு கொண்டிருக்கிறோம். தயவு செய்து அதை ஒரு பெரும் குறையாக நினைக்காதீங்க. சொல்லுங்கண்ணா. அப்போ மனைவி?
மனைவி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த கால் எடுத்த நான் அந்த கால் எடுத்த கிழமை அவ என்னைய விட்டு ஒரு மாதத்தாலும் போய்த்தாவு.
ம் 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 ம்
அவ என்னோட கதைக்கிறதும் இல்லை, பேசுகிறதும் இல்லை, வேலை செய்கிறதும் இல்லை.
ம் கால் எடுத்து ஒரு மாதத்தோட போயிட்டாவும்.
போய்த்தாவு கதைக்கிறதும் இல்லை, பேசுகிறதும் இல்லை, ஒன்று செய்கிறதும் இல்லை.
ஆ,
இந்த இந்த ஒரு பொடியன் தான் என்னைய பார்க்குறதோ என்ன செய்கிற மகன், இந்த மகன் தான் திருமணம் செஞ்சிருக்கிறாரு.
உங்களோட மகன். ஆ, அவர் கல்யாண திருமணம் செஞ்சிருக்காரா? ஆ,
அவர் தான் என்னைய கவனிச்சுட்டு இருக்கிறது.
அவங்க இப்போ இந்த வீட்டில் தான் இருக்கிறதா இல்லை அவங்க வேறு வீட்டில் வச்சு இருக்கிறாங்க?
இந்த வீட்டில் என்னைய வச்சு காவல் பார்த்துட்டு இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
ஆ, ம். அப்புறம் அவ விட்டுட்டு போயிட்டாவு.
வெயிட் ஆகும்
ம். கால் எடுத்ததோட
எடுத்ததோட வெயிட் ஆகும்.
என்னண்டு உங்களுக்கு இந்த கால் இல்லாமல் போகணும்? இயக்கத்தில் எதுவும் இருந்தீங்களா இல்லை?
நான் இயக்கத்தில் ரெண்டா மகன் இருக்கல, இயக்கத்துக்கு உதவிகள் செஞ்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ அடப்ப தூக்கின.
அடப்பை தூக்கி இருக்கிறேன், வ அடப்பை தூக்கி இருக்கிறேன், இப்படி வேலைகள் செஞ்சிருக்கிறேன்.
ஆ ம்.
மச்சம்படிக்கு போராளியாக இருக்கல, உதவிகள் செஞ்சிருக்கிறேன் அவங்களுக்கு.
நிரந்தர போராளியா இருக்கல, ஆனால் போராட்டத்துக்கு ஒரு உதவி செஞ்சிருக்கிறீங்க.
இல்லை வழிகாட்டியாக ஒரு உதவி செஞ்சுக்கிறேன். ஒரு வழிகாட்டியாக அடப்பை தூக்கி அவங்க சொல்லப்பட்ட இடத்துக்கு கொடுத்திருக்கிறேன்.
ம். ஆ சாமான்களை கொண்டு கொடுத்துருக்கிறீங்க.
சாமானெல்லாம் கொண்டு கொடுத்திருக்கிறேன்
முழு நேரமான ஒரு போராளியா இல்லாட்டியும் ஒரு அவங்களுக்குரிய தேவைகளை சந்திச்சு கொடுத்துருக்குறீங்க.
கொடுத்திருக்கிறேன் அவங்க சொல்லப்பட்ட இடத்துக்கு கொடுத்திருக்கிறேன்.
சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். அப்போ இந்த கால் என்னட்டு போனது உங்களுக்கு?
எனக்கு இந்த கால் வந்து இந்த கால் ஃபுல்லாக கழட்டி இந்த விரலுக்கு தான் நேரத்தோடையாக ஒரு குத்து வலி மாதிரி ஒழும்புனது.
ம் ம்
ஒழும்பி அப்படியே குத்தி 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 இருந்துச்சு.
ம்
நானும் பாறையிலிருந்து மட்டக்களப்பிலிருந்து ஃபுல்லாக வாழைச்சின பொருட்கள் எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு நான் அவங்க வந்து அங்கே சோதிக்கிற இடத்துல சொல்லுவாங்க, உனக்கு சீனி வருத்தம் இல்லை,
ம் ம் ம்
உனக்கு புரஷர் மட்டும்தான் இருக்குது என்று சொல்லி சகல மருந்தும் செஞ்சாங்க.
ம்
செஞ்சு வந்தோம் வீட்டை திருப்பி வீட்டை வந்தும் அப்படியே வர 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 இந்த கால் இவிடத்தாலம் வந்து இவிடத்தாலம் வந்து இப்படி ஏறி இந்த இது இப்படி ஏறி இதாலம் பொந்துத்து பொந் பொந்து வேலை செய்ய கடமை திருப்பி அம்புலாஞ்சி வந்து ஏற்றி போய் தான் எனக்கு இந்த காலை ஃபுல்லாக எடுத்தவங்க, இதில் ரெண்டு விரலை எடுத்தவங்க.
ம் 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 ம்
இதுதான் நடந்த பிரச்சனை.
ம்
இந்த காலுக்கு குத்து வலியாக தான் இந்த நோய் ஏற்பட்டது. அவங்க சொன்னாங்க, ரெண்டு வருத்தம் சொன்னாங்க, கிருமியால்
அப்போ இயற்கையான என்ன சேர்த்து தானே எடுக்கிறீங்க? ஆ என்ன சேர்த்து எடுக்கிறீங்க? இயற்கையான ஒரு வருத்தத்தில் ஊடாக தான் உங்களுக்கு இந்த கால் இல்லாமல் போயிருக்கு.
எல்லாம் போனது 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 போனது
ஆ சரி, அப்போ அப்போ கால் போன பிறகு கால் எல்லாம் கழட்டிட்டாங்க. ம்.
கலட்டிட்டாங்க, ஃபுல்லாக கலட்டிட்டாங்க.
கழட்டினா பிறகு திரும்ப ஒரு மாதம் ஆகி இந்த காயமெல்லாம் உங்களுக்கு ஆறி இருக்காது.
ஒரு மாதம் வச்சு ஆறல மகன். இது வந்து மூணு மாதம் இந்த காயம் ரெண்டு ஆறுறதுக்கு மூணு மாதம் ஆஸ்பத்திரியில் நான் கிடந்திருக்கிறேன் ஃபுல்லாக.
ம். மூணு மாதம். ம் ம்.
மட் ஆஸ்பத்திரிக்குள்ளே அந்த பொடியன் தான் வருவான் பார்க்குறதுக்கு.
ஆஸ்பத்திரிக்குள்ள யாரும் பார்த்தது?
மற்ற ஒரு சாவரம் இங்கே இருந்தது, இதில் ஒரு சாவரம் இருந்தது.
ம் ம்
அவங்க வருவாங்க பார்க்குறதுக்கு.
ம்
வந்து தேவையான சாப்பாடுகள் உணவுகளுக்கு இன்னும் கொஞ்சம் காய்ச்சிகளும் சாப்பாடும் வேண்டி தந்துட்டு போவாங்க.
ம்
மூன்று மாதத்துக்கும் நான் ஆஸ்பத்திரியிலேயே கிடந்து தெரிஞ்சு இந்த கால் காய் இதை ஆற்றி அனுப்புனாங்க. இதில் காயத்தோட வந்தேன்.
ம்.
வந்து திருப்பியும் ஆஸ்பத்திரிக்கு வாகரைக்கு போக சொன்னாங்க. வாகரை ஆஸ்பத்திரியில் போய் தொடர்ந்து கட்டின மருந்து கட்டிட்டு வரக்குள்ள அதையும் மாற்றி வந்துட்டாங்க.
ம் ம்
இப்போ இவ்வளத்தோடையும் இருக்கிறேன். ஒரு உழப்புக்கும் போகலையா ஒன்றுக்கும் போக இயலாது.
சரி, கால் இல்லாட்டி என்ன உழப்புக்கு போகிற? இப்போ ரெண்டு கையும் காலும் இருக்கிறாக்களே உழைக்க போயில்லாம ப பஞ்சு படுறாங்க.
ஓ ஓ அதால அதாலமான் அதாலமாக நான் ஒரு இடத்துல குந்திட்டு இருக்கிறது.
அப்போ உங்களை ம்
ஆறும் தார பிச்சையில் வேண்டி எடுப்பேன். நான் பிச்சை எடுத்து போகல, ஆனால் பிச்சை மாதிரி தருவாங்க எனக்கு கொண்டு ஐம்பது நூறுரூவா அப்படி சொல்லி தருவாங்க.
ம் ம் என்னையும் சேர்த்தானே எடுங்க.
அதை தந்தால் தந்தால் அதை நான் வேண்டி எடுத்துடுவேன்.
ஆ
வேணாம் என்று சொல்ல மாட்டேன், நான் அதை வேண்டி எடுத்துடுவேன்.
ஓ சரி, அவங்க கொண்டாந்து சந்தோஷமாக தரக்குள்ள நமக்கு சிலவுக்கு தேவைதானே.
ஓ ஓ வேண்டி எடுத்துடுவேன். ஓ தேவை.
சரி, அப்போ இந்த பிஜிஆர் எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
நாம் இது வந்து ஆஸ்பத்திரி கணக்கால டிஓசி டிசிக்கு அறிவிச்சிருந்தாங்க.
பிரதேச செயலகத்தால் அண்ணனுக்கு ஒரு பிஜிஆர் ஒன்று கொடுக்க சொல்லி அதை.
ஓ ஓ கொடுக்க சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அதையும் தந்து இந்த இது உடைஞ்சி வச்சு இது வந்து ஆறு வருஷம் தந்து இந்த ஓ அந்த கால் வெட்டினதும் பாவிக்கிறேன்.
ம் இது எப்போ தந்த பிஜிஆர்? இது தந்து உங்களுக்கு ஆறு வருஷம். ம் ஆறு வருஷத்துக்கு தான் பாவிக்கிறீங்க. ஆ
அடுத்த வரைக்கும் இது இன்னொரு இது இப்படி ஒன்று வேண்டி எடுப்ப வேண்டுமான் இன்னும் அதுக்கு காசி இல்லைன்னுட்டு அது பழசியமாயிட்டு திறந்துட்டு இந்த வாகனத்துக்கு
ம் ம் இதை பிஜிஆர் கொஞ்சம் வடிவாக காட்டுங்க அண்ணன். பார்த்தீங்கன்னா இந்த பிஜிஆர் வந்தவருக்கு பிரதேச செயலகத்தால் கொடுத்துருக்கு. பிரதேசத்தால் கொடுத்தது வந்து ஆறு வருஷம்.
ஆ அதை வச்சு
ஆறு வருஷத்துக்கு இதைத்தான் வச்சு இப்போ ஓட்டி கொண்டிருக்காரு.
ஓட்டி கொண்டு இருக்கிறேன்.
அது இந்த எல்லாம் போட்டு கட்டியிருக்கு, அந்த கயிறெல்லாம் போட்டு கட்டி தான் இருக்குது.
இதெல்லாம் கட்டி
இந்த கால்கள் எல்லாம் வைக்கிறதெல்லாம் அவங்க கட்டியிருக்காரு வச்சு உடைஞ்சிருக்கு.
கட்டி உடைஞ்சி இப்போ அது இல்லாட்டியும் எனக்கு இப்போ சீவிக்க வழி இல்லை மகன்.
அதெல்லாம் டயர்கள் எல்லாம் காட்டுங்க. டயர்கள் எல்லாம் எல்லாம் தேஞ்சு போயிட்டு பார்த்தீங்கன்னா விளங்கும்.
இதெல்லாம் தேஞ்சி போயிட்டு
அண்ணன் வச்சு எடுங்க. அப்போ எப்படியான நிலைமையிலே இருக்குது.
இப்படி இருக்குது. இது உடைஞ்சா எனக்கு சூத்தால அரைச்சி தான் இந்த கக்குசிக்கு போகணுமா, பாத்ரூம் போகணுமா, இதுக்கெல்லாம் அரைச்சி தான் போகணும்.
ம் இது உடைஞ்சா ஆ ம்
இந்த இருக்கிறதுல இருந்தால் கிட்டடிலாம் அதுக்காக அருகில் போயிட்டு வருவேன்.
ஆ
போய் வந்து எல்லா வேலையும் செய்வேன். இதில் குந்திட்டு இருப்பேன். இந்த வண்டிலாம் இடத்துல குந்திட்டு இருக்கிறது, எங்கேயும் போகிறதும் இல்லை.
இப்போ வீட்டில் ஒருத்தரும் இல்லாட்டி தனியாக தான் இருக்கணும்.
தனியாக தான் குந்திட்டு இருப்பேன்.
இப்போ அது அதனால் தனியாக இருக்கிறதால யோசனையும் தான், ஒரு மன உளைச்சலும்.
யோசனை ஓவளை சேலமா
ஏன்னா இப்போ தனியாக இருந்தது இப்போ நாங்கள் நல்லா இருக்கிற நாங்களே வீட்டுகளில் தனியாக இருந்தால் ஒரு யோசனை, பல விதமான யோசனைகள் வரும்.
ஓ வருகிறது வந்துட்டு யோசிச்சுட்டு குந்திட்டு ஒரு இடத்துல ஓ
இப்போ நீங்கள் வந்து இல்லாமல் இருக்கிற நீங்கள் உங்களுக்கு நிறைய மன உளைச்சல்கள் வேதனைகள் வரும்.
இது வருகிறது. மன கஞ்சல்கள் மன உளைச்சல் கூட வருகிறது
ஒவ்வொரு உங்களோட பிரச்சனைகளை நினைக்கிற நேரம் அப்படியான இதுகள் வரும்.
வருகிறது
என்ன
வருகிறது.
சரி, இப்போ மகனப்ப என்ன தொழில் செய்கிறது?
மாமன் வந்து அவர் இந்த நான் செஞ்ச சொல்லி தான் கூலி வேலைக்கு போவார்.
அவரும் கூலி தொழில் தான் செய்கிறார்.
கூலி வேலைக்கு போவார், வலை கட்ட போவார்.
ஆ
மீன் பிடிச்சி வர்ற நேரம் குளத்து பக்கத்தில் அதுக்கு வலை கட்ட போவார்.
ம்
அதில் தான் அவர் ஜீவிச்சு எனக்கு உணர்ந்து அந்த ஒரு வாய் சோறும் தாரார்.
மருமகளும் இங்கே தான் இருக்கிறார்.
மருமகளும் இங்கே அரிக்கிறவர்.
இப்போ ரெண்டு பேரும் எங்கே போயிட்டாங்க?
அவர் இங்கே வேலைக்கு போயிருக்கிறாரு.
வேலைக்கு போயிட்டாரு.
மருமகள் வந்து அவங்களோட அம்மாங்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்கிறார்.
மற்ற மகள்
மகள் அவ அவட வீட்டிலாம் இருக்கிறாவு.
ஆ
அவ அத்தைக்கு ஒருக்கா கொஞ்சம் வந்து பார்த்துட்டு போவாவு.
அவன் திருமணம் செஞ்சிருக்கான்.
அவன் திருமணம் செஞ்சுருக்கிறாவு, பார்த்துட்டு போவாவு. இவர் தான் என்னைய கவனிக்கிறது,
மகனும் மருமகளும் தான் உங்களை பார்க்கறது கவனிக்கிறது எல்லாம்.
தான் கவனிக்கிறது பார்க்குறது.
அப்போ அவங்களோட இப்போதைக்கு இருக்கிற தேவைகளை சந்திக்கிறது அவங்க தான்.
அவங்க தான் சந்திக்கிறது. என்னோட துணி வேண்டி தரண்டாலும் அவங்களோட கையில் காசு கிடைக்காதான அவங்க வேண்டி தருவாங்க.
என்னதான் இருந்தாலும் இப்போ அவங்களோட தேவைகளையும் சந்திக்கணும்.
ஓ
அவங்களும் கூலி தொழில் செய்கிறவங்கானே.
சந்திக்கணும் இப்படி என்ற இதில் ஓ இப்படி இதான அவங்களோட பிரச்சனையும் நடக்கும்.
சரி, இப்போ உங்களுக்கு வருத்தம் அப்படியே எதுவும் வந்தா?
வருத்தம் எதுவும் எனக்கு வந்தால் நீ அவங்க ரெண்டு பேரும் தான் என்னைய கொண்டு திரிஞ்சு பார்க்கணும், என்ன செய்யணும்.
ம் ம் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கொண்டு போகிறோண்டா என்ன மாதிரி?
ஆஸ்பத்திரி போகிறேன்டாமா இங்கேருந்து இப்போ ஒரு வாகனம் பாராய்க்கு போகிறேன்னு சொன்னால் ஐயாயிரம் ரூபா இந்த ஆட்டோ பிடிச்சி போகிறேன்டா ஐயாயிரம் ரூபா ஆட்டோ பிடிச்சி போகிறேன்டா ஐயாயிரம் ஐயாயிரம் கொடுக்கணும்.
இங்கேருந்து நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகிறோன்னு சொன்னால் வாரைக்கு ஐயாயிரம் கொடுக்கணும். ஆ
இல்லைண்டு மட்டக்களப்புக்கு போகிறேன்டா பன்னெண்டாயிரம் போ வேணும் போக வர.
ஓ, ஏன்னாண்டா உங்களுக்கு பஸ்ஸில் எல்லாம் ஏறி தெரியலாது, ஆட்டோலாம் போகணும்.
ஏறி தெரியல, ஆட்டோவில் தான் போகணும்.
ஆ
அதில் தூக்கி ஏற்றுவாங்க, ஆட்டோவிலேருந்து போவேன்.
ஆ
மட்டக்களப்பு போகிறேன்டா பன்னெண்டாயிரம் வேணும்.
ம் ம்
வாகரைக்கு போகிறேன்டா மகன் ஐயாயிரம் வேணும் போய் வாரத்துக்கு.
ம்
அதுவும் அவங்ககிட்ட அந்த காசிகள் இருந்தால் கொண்டு போவாங்க, இல்லாட்டி ஒன்றும் இல்லாட்டி கொண்டு போவாங்க, இல்லாட்டி அர்த்தத்தோடு இருக்க வேண்டியது தான், இருக்க வேண்டியது தான்.
மகனுக்கிட்ட காசு இருந்தால் கொண்டு போவார். அப்படி இல்லாட்டி வருத்தத்தோடு இருக்க வேண்டியதான். ஆமாம், நாங்கள் வரக்குள்ள இப்போ ரோட்டெல்லாம் பார்த்து வந்து நாங்கள் ரோட்டே பெரிய பள்ளம் படுகுழியுமா மணலும் சேருமா இருக்குது.
பள்ளமும் படக்கூடியோ இருக்குது இருக்குது இருக்குது.
இப்போ நாங்களும் இப்போ உங்களும் நாங்கள் எவ்வளோ நேரத்துக்கு இதோட இதாண்டு வந்திருப்போம் நாங்கள் இல்லாட்டி.
ஓ வந்து வந்து ஓ நேற்று வந்துருக்கேன்.
ம் ரோட்டும் சரியில்லை தான்.
ரோட்டும் சரியில்லைப்பா.
நாங்கள் அந்த கி கிருமச்சையிலேருந்து கொஞ்சம் இங்கால ரோட்டு ஃபுல்லாக கூட.
சரி, ரோட்டும் சரியில்லை. ஃபுல்லாக ரோட்டு ஃபுல்லாக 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 கூடாது, ரோட்டு சரியில்லை.
இப்போ சரி, நாங்கள் இப்போ உங்களை பார்க்கண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் அன்றைய கோல் எடுத்து கதைச்சினீங்க.
ஓ
இப்போ இன்றைக்கு எங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் வரணும்னு சொல்லி நாங்கள் நிறைய ட்ரை பண்ணி நாங்கள் வரணும் வரணும் வரணும்னு நேரங்கள் கிடைக்கல.
சரி சரிம்மா,
அப்போ அதனால் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். உங்களோட பிரச்சனைகளை நீங்களே கதைச்சிருக்கிறீர்கள்.
சரி.
உங்களை ஒரு நாங்கள் இதை ஒரு காணொலியாக எடுத்து போட்டிருக்கிறோம்.
ஓ போதும் சரி.
சரி, இப்போ நீங்கள் அங்கே கேமராவை பார்த்து சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படியான இப்போ நான் உதவிகள் தாரல்ல, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற எங்களுடைய அன்பு நேயர்கள், உலகத்தமிழ் உறவுகள், எங்களை தே இலங்கையிலேயே இருக்கக்கூடியதான தமிழ் மக்கள் அல்லது நல்ல தனவந்தர்கள், நல்ல உள்ளம் படைத்தவர்கள்,
ஓ ஓ
இந்த உங்களோட காணொலியை உங்களோட காணொலியை பார்த்துட்டு உங்களுக்கு உதவிகள் ஏதாவது செய்வாங்க.
ஆம்.
அப்போ நீங்கள் உங்களோட உங்களுக்கு என்ன விதமான ஒரு உதவியை எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
எனக்கு ஐயா எனக்கு என்னமான உதவி என்று சொன்னால் எனக்கு சீவிக்கிறதுக்கு பண உதவிகள்.
இப்போ என்னென்னு சொன்னால் எந்த நாளும் எந்த நாளும் உங்களுக்கு பண உதவி என்று தார தந்து கொண்டிருக்கிறதுக்கு இப்போ ஒரு கதை சொல்லுவாங்க. என்னென்னு சொன்னால், மீன் பிடிக்கிறவனுக்கு பசிக்கிறவனுக்கு மீனை கொடுக்குறத விட மீன் பிடிக்க ஒரு வழியை கற்றுக் கொடுத்தா அவன் மீனையும் பிடிப்பான், அவனோட வயிற்றையும் நிரப்பிக் கொள்வான் என்ற ஒரு பழமொழி ஒன்று இருக்கு.
ஆ ஆம் ஆ ஆ நிரப்பிக் கொள்வாங்க. ஓ
அந்த மாதிரி உங்களுக்கு எந்த நாளும் பணத்தை தந்து கொண்டிருந்தா நீங்களும் என்ன செய்வீங்க, எனக்கு பணம் காசு வரும் தானே எடுத்து நீங்கள் இருப்பீங்க.
ஆம் ஆ ஆ
இல்லைன்ட்டு நான் குறையா சொல்லலை, சொல்கிறது.
ஆ சரி சரி ஓம்
இப்போ நான் கேட்குறேன் என்னன்னு சொன்னால், ஏதாவது ஒரு தொழில் வசதிகள்
ஆ
ஏதாவது செய்து தந்தா, இப்போ மருமகளும் வீட்டில் இருக்கிற, மகனும் வீட்டில் இருக்கிற, இப்போ உங்களுக்கு செய்ய உங்களுக்கு செய்ய இயலாது.
ஆமாம் ஆமாம் ஆ
இப்போ அந்த ஏதாவது ஒரு தொழில் வசதியை ஏற்படுத்தி தந்தா உங்களால் அது அவங்கள வச்சு செய்யலாம். இப்போ அவங்க உங்களோட இருக்காங்க, அவங்க உங்களை பார்க்குறாங்க.
செய்வேன் செ ஓ செய்யலாம் செய்வேன்.
அப்போ அப்படியான ஏதாவது செய்து தாரத்துக்கு உரிய உதவிகள் எதுவும் அப்படி செய்ய தர என்றா நீங்கள் அது சம்பந்தமாக கேளுங்க.
அப்படி ஏதோ ஓ
பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பார்த்து கொண்டிருக்கிற நல்ல உள்ளங்கள் அப்படியான கேள்விகள் உங்களுக்கு செய்தாங்கண்டா அதை நாங்கள் பெற்றுத்தரக்கூடிய மாதிரி இருக்கு.
என்ன எனக்கு சீவிக்கக்கூடியான ஒரு உதவிகள் செஞ்சு தந்தாமா. நான் அவ்வளவு என்னென்று சொல்லலை, நான் அப்படி ஒரு உதவிகள் செஞ்சு தந்தாயா எனக்கு போதுங்கப்பா, போதும் போதும்.
நீங்கள் என்னென்று சொல்லலை. ஆ ஆ அப்போ இது உங்களுக்கு இப்போ இதுலேயே நீங்கள் காலத்தை ஓட்டி கொள்ளுவீங்களா இல்லை இது
இல்லை இதிலிருந்து மான எனக்கு காலத்தை ஓட்ட இல்லாது இன்னும் இதை போல ஒரு
ஆ
ஒரு வண்டியில் ஒன்று எனக்கு தேவைப்படுது தேவைப்படுது தேவைப்படுது.
தேவைப்படுது.
இப்போ இந்த உடைஞ்சி போயிட்டு வேலைஞ்சிட்டு இப்போ இதுகளால் எனக்கு இன்னொரு புதுசியானது ஒரு ஒன்று இதை மாதிரி ஒன்று கிடைச்சிச்சுன்னு சொன்னால் எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், ஆறுதலாக இருக்கும்.
இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ இது உடைஞ்சு போயிட்டுன்றது எல்லாருக்கும் தெரியும். ம் அதெல்லாம் இருக்கும். இது உடைஞ்சு போயிட்டேன்டா அப்புறம் நீங்கள் நிலத்தில் தவண்டு தான் தெரிய வேணும்.
ஓ உடைஞ்சு போயிட்டேன்டா சீவிக்க தவண்டை தான் தெரியணும். இப்படி ஒரு சாமானும் எனக்கு வேணும் தந்தா ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் வடிவாக இருக்கும்.
ம் அப்போ நீங்கள் என்ன உதவி என்று சொல்லி நேரல்கிட்ட கேட்கல, என்ன உதவி என்றாலும் அவங்க செய்கிற உதவிகளை ம்
கேட்கல அவங்க செய்கிற உதவியை எனக்கு செஞ்சு தரட்டும், செஞ்சு தரட்டும்.
அன்புள்ள நேயர்கள்கிட்ட நான் உங்களுக்காக சொல்கிறது என்னென்னா, இப்போ அண்ணன்ட பிரச்சனைகள் நாங்கள் நீண்ட நேரம் கதைக்கல, நாங்களும் தூரத்துலேருந்து வந்து நாங்கள் மழை வருது வேறு, இப்போ அவர் அவருடைய பிரச்சனையை நாங்கள் சுருக்கமாகவே சொல்லியிருக்கிறோம். அவருக்கு ஒரு கால் முற்றாக இல்லை, இந்த காலும் உண்மையாக அது நடக்கிறாது. வீச்சியார்லாம் இருக்கிறார், வீச்சியாரில் தான் நம்ம இப்போ எல்லாம் அவர் போகிறதும் இல்லை, இதில் இருக்கிறது.
தீர்த்து ஓ
மற்றும்படி வெளியில் எங்கேயும் கோயிலுக்கு அப்படி இப்படி போயிட்டு வரண்டா போயிட்டு வர்றது மட்டும்தான்.
அது ஆள் பிடிச்சி ஆள் பிடிச்சி தள்ளணும் தள்ளணும் இல்லாட்டி இதில் போய் ஓ
மற்றும்படி அதையும் ஆள் பிடிச்சி தள்ளணும் என்ன. ம் அப்போ இப்படியான பிரச்சனை. அப்போ அவர்கிட்ட என்ன விதமான உதவிகளை எதுவும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்டால் ஒரு வீச்சியார் ஒன்று எனக்கு வேணும், இது ஒன்று எடுத்து தந்தா நல்லம் என்று சொல்கிறாரு.
ஓ
ஆறாவது இப்படியான அந்த அண்ணனுக்கு இதை பெற்றுக் கொடுக்கறதுக்கு நீங்கள் முன் வருவீர்களானால் அதை அவருக்கு பெற்றுக் கொடு நான் எங்கள் மூலமாக பெற்றுக் கொடுக்கறதுக்கு அவருக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் இப்போ மகனும் கூலி தொழில் தான் செய்கிறேன்னு சொல்லி அண்ணன் சொல்கிறாரு. மகனும் மகளும் தான் இருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு மட்டும் ஒரு குடும்பம் இருக்குது. அதனால் அவர் ஏதோ பெற்ற க தன்னை பெற்ற கடமைக்காக தகப்பனை வச்சு பார்த்து கொண்டிருக்கிறாரு. ஆகவே அவருக்கு ஏதாவது, அதாவது தான் என்ன உதவி என்று கேட்கல, ஏதாவது ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தா அதை மகனை வச்சு செய் நான் செய்யலாமன்ற மாதிரி அண்ணன் சொல்கிறாரு.
ஓ செய்வேன்,
என்னென்று நான் சொல்லலை, ஆனால் அப்படி ஏதாவது செய்து தந்தா நல்லம் என்று அண்ணன் சொல்கிறாரு. ஆகவே அன்புக்குரிய நேயர்களே, இந்த அண்ணனுடைய பிரச்சனை எல்லாவற்றையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அன்புள்ளம் படைத்த நீங்கள் எங்களுக்கு எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குத்தான், இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நாங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த அண்ணனுக்கு யாராவது உதவி செய்யணும் என்ற எண்ணம் இருந்தால் அவருக்குரிய உதவிகளை செய்கிறதுக்கு முன்பாரு வாருங்கள். அவருடைய முக்கியமாக அவருக்கு இந்த வீச்சியார் ஒன்று தான் கேட்டிருக்கிறாரு. ஏண்டா தான் இப்போ இது உடைஞ்சு போயிட்டுன்னு சொன்னால் தனக்கு அப்படி தன்னுடைய காலை கடன்களை முடிக்கிறதுக்கு, தன்னுடைய தேவைகளை வீட்டிலிருந்து செய்கிற வேலைகளை செய்ய செய்கிறதுக்கு கூட தவண்டு தான் போகணும் என்ற மாதிரி அண்ணன் இது ஒன்று இருந்தால் தான் தனக்கு நல்ல மிகவும் சந்தோஷம் சொல்கிறாரு.
வேறு எதுவும் இல்லை. ஓ
ஆக இந்த ஒரு தேவையும் அவருக்கு அதிகமாக இருக்கிறது. என்னுடைய அன்பான நேயர்கள் இவருக்கு உதவி செய்ய விரும்பினால் என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் நாலு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம். திரும்பவும் ஒரு தரம் சொல்கிறேன், ஏழு சைபர் ஏழு ஐந்து ஐநூற்றி இருபது நாற்பத்தி ஐந்து ஐம்பது. இந்த தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொள்ளுங்க.
அவருக்கு உரிய உதவிகளை நாங்கள் பெற்றக்கூடிய கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் கதைச்ச அவ்வளத்தையும் நாங்கள் வீடியோவாக எடுத்திருக்கிறோம்.
சரி, எடுத்துருக்கீங்க.
இப்போ யாராவது உதவி செய்தாங்கன்னா அதை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து
சரி
கண்டிப்பாக அந்த உதவியில் நாங்கள் கொண்டு வந்து தருவோம்.
சரி, கிடைச்சி கிடைச்சி.
இப்போ நாங்கள் உங்களை சந்திக்க வந்து நாங்கள் சும்மா போகக்கூடாது தானே?
ஓ ஜோம்பா.
என்ன சும்மா போனால் நல்லா இருக்குமா?
சரி ஆ
ஆ, அதனால் நாங்கள் எங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு ஒரு சின்ன உதவி செஞ்சுட்டு போகிறோம்.
சரி, போ. சரிப்பா சரிப்பா.
சரிதானே? ஏன்டா நானும் வந்த நான் உங்களுக்கு ஒரு உதவி செய்யாமல் போனால் வந்தவங்க ஒன்றும் செய்யாமல் ஒன்றும் ஒரு உதவியும் செய்யாமல் போயிட்டாங்களே என்று சொல்லி உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன வேதனை இருக்குமே.
ஆ சரிம்மா, சரி சரி.
அதனால் நான் வந்த நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதவி, என்னால் இயன்ற ஒரு சின்ன உதவி ஒன்று இதுக்குள்ள இருக்குது.
ஆ கடவுள் தான். சரியா சரி சரி.
சரிதானே? இதை வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ந்தும் இப்படியான உதவிகளை செய்கிறதுக்கு நாங்கள் இப்போ நீங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க.
இருக்கு இருக்கு.
அப்படியான ஆட்களை சந்திச்சு இப்படியான உதவிகளை செய்வோம்.
ஓ சரி.
அன்பு நேயர்களுக்கு திரும்பவும் நான் சொல்கிறேன், எங்களோட வலைத்தளத்துக்கு உங்களுடைய ஆதரவுகளை தாங்க, எங்களுடைய காணொளிகளை பார்த்து உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க. அதே நேரத்தில் உங்களுடைய எங்களுடைய கா காணொளிகள் சம்பந்தமான உங்களுடைய அன்பான ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை முக்கியமாக தெரிவிங்க. அதே நேரத்தில் எங்களுடைய சனலை நீங்கள் சனலுக்கு ஆதரவு தெரிவிங்க. அப்படின்றதான் நாங்கள் கொஞ்சம் வளர்ச்சி அடைகிறதுக்கு உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவை. ஆகவே இப்பொழுது நாங்கள் இந்த மதுரங்கேணி குளத்திலிருந்து இந்த அண்ணனை சந்திச்சுட்டு நீண்ட நேரம் மழை வாரத்தால் எங்களுக்கு கணக்கு நேரம் அந்த காணொலிகள் எடுக்க இல்லாமல் போயிட்டு, அதனால் மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்களின் தோழன்.